சங்கைக்குரியவர்களே, இந்த ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய இந்த பெருநாள் ஹதரத் சையதுனா இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் சையதுனா இஸ்மாயில் தபீஹுல்லா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் சையதத்தினா ஹாஜிரா அம்மா அலைஹிஸ்ஸலாம், தாய் தந்தை பிள்ளை இவர்களுக்கு இடையேயான ஒரு அற்புதமான நிகழ்வுகளை கொண்டே இந்த பெருநாள் விசுவாசம் கொண்ட மூமின்களுக்கு பெருநாளாக இறைவன் ஆக்கி தந்திருக்கிறான். அதோடு மட்டுமல்லாமல் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் தங்களுடைய நிறைவு கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு திருமக்கமா நகர் வருகிறார்களே, அங்கள் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு கிரியைகளும் காரியங்களும் இந்த குடும்பத்தை சார்ந்ததுதான். இவருடைய செயல்பாடுகள் தான் இன்றும் ஹஜ்ஜினுடைய கடமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். உலகத்தினுடைய பல பாகங்களில் யாரெல்லாம் இந்த ஈதுல் அல்ஹா என்ற பெருநாளை கொண்டாடுகிறார்களோ அவர்கள் நிறைவேற்றக்கூடிய உலுஹியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த குர்பானினுடைய விஷயமும் ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மற்றும் ஹதரத் சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தந்தைக்கும் மகனுக்கும் இடையேயான அற்புதமான ஆன்மீகத்தினுடைய இந்த உரையாடல்கள் சம்பவங்களே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களை தம்முடைய வாழ்நாளிலே கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களாக ஆக்கி தந்திருக்கிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களாகிய விசுவாசம் கொண்டவருக்கு தன்னுடைய விஷயத்தில் கூட நீங்கள் சந்தேகப்படலாம், தன்னுடைய நபியினுடைய விஷயத்தில் உங்களுக்கு சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணம் இந்த சம்பவத்தில் இருக்கிறது. ஹதரத் சையதுனா இப்ராஹிம் கலீலுல்லாஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கனவு பார்க்கறாங்க. அந்த கனவுல தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுற மாதிரி கனவு பார்க்கறாங்க. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவு பார்க்கறாங்க. கனவுல தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுற மாதிரி கனவு பார்க்கறாங்க. உடனே என்ன நினைக்கிறாங்க, இது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வந்ததா இருக்குமோ, சரி கனவு கண்டுட்டோம், என்ன செய்யணும், ஒரு பரிகாரத்தை செஞ்சிருவோம் சொல்லி 100 ஒட்டகை அறுத்து குர்பானி கொடுத்துட்டாங்க. கனவு பார்த்தாங்க, 100 ஒட்டகத்தை அறுத்தாங்க, குர்பானி கொடுத்துட்டாங்க. ஒரு மன நிறைவு. அடுத்த நாள் பார்த்தா திரும்பவும் கண்ட கனவே திரும்ப வருது. தன்னுடைய மகனை நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லை, அப்படி நீண்ட நாளைக்கு நீண்ட வருடங்களுக்கு பிறகு பெற்ற ஒரே பிள்ளை, அப்படிப்பட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுற மாதிரி கனவு பார்க்கறாங்க. எப்படி இருக்கும் ஒரு தந்தையினுடைய சூழல்?
அப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த கனவு பார்க்கறாங்க. திரும்ப ரெண்டாவது நாள் அந்த கனவு வருது. உடனே 100 மாடு எடுத்து அந்த 100 மாட்டை அறுத்து குர்பானி கொடுத்துட்டாங்க. தன்னுடைய மகனை பத்தி இப்படி வருதே செய்தி, ஏதாவது நாளைக்கு தன்னுடைய மகனுக்கு ஏதாவது ஒரு சங்கடம் வந்துருமோ, அதுக்காக வேண்டி ஒரு தந்தையினுடைய ஸ்தானத்துல இருந்து அவங்க அந்த 100 மாடை குர்பானி கொடுத்துட்டாங்க. மூன்றாவது நாள் திரும்பவும் அதே கனவு திரும்ப வரும். இப்பவும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஷைத்தாண்ட புறத்துல வந்தாரு, அதனால 100 ஆடு எடுத்தாங்க, குர்பானி கொடுத்துட்டாங்க. முதல் நாள் 100 ஒட்டகம், அடுத்த நாள் 100 மாடு, அதுக்கு அடுத்த நாள் 100 ஆடு. அதனாலதான் இன்னைக்கு குர்பானில ஆடு மாடு ஒட்டகம் ஏன் வந்துச்சுன்னா இந்த அடிப்படையில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களே, என்னுடைய தந்தை ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கம் தான் இந்த இஸ்லாம் சொன்னாங்களே, அதுக்காக வேண்டிதான் ஆடு குர்பானி கொடுக்கப்படுது, மாடு குர்பானி கொடுக்கப்படுது, ஒட்டகமும் குர்பானி கொடுக்கப்படுகிறது. அதனால்தான் இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இப்படி 3 நாளும் குர்பானி கொடுத்தாங்க. நான்காவது நாளும் இதே கனவு திரும்ப வருது. இப்பதான் சுதாரிச்சாங்க ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது நிச்சயமாக என்னோட ரப்புடைய புறத்திலிருந்து வருது. 3 நாள் கனவு கண்டாங்க. உள்ளத்துல என்ன எண்ணம், இது ஷைத்தான புறத்துல வந்ததா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒரு பரிகாரமாக என்ன செய்து வந்தாங்க. நான்காவது நாள் வந்த பிறகுதான் இல்ல, இது என்னோட ரப்புடைய புறத்துல தான் வருது. இதை விளங்கி கொண்டு தன்னுடைய அருமை மகனார் நீண்ட நெடிய வருடங்களுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா தந்த ஒரு நியாமத்தை கொடைய அல்லாஹ்வே கேட்கிறாங்க, என்ன செய்ய முடியும்? தன்னோட மகனிடத்தை சொல்றாங்க, மகனே உன்னை நான் அறுத்து பலியிடுவதா கண்டேன், இது நிச்சயமாக என்னோட ரப்பிடத்துல புறத்துல வந்ததாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மகனாட்ட சொன்னாங்க. இப்போ இந்த வரலாறு நமக்கு தெரியும். இப்ப நாம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், 3 நாள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்ட கனவை ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லி தன் உள்ளத்தை ஷக்கு ஏற்படுது. இது ஷைத்தானுடைய புறத்துல வந்ததா இருக்கும், நிச்சயமா அல்லாஹ்வுடைய புறத்துல வராது, ஏன்னா இறைவன் நரபலியை விரும்புகிறவனாக இல்லையே அப்படின்னு அல்லாஹ்வுடைய அந்த சுபாவம் அந்த குணம் அவருடைய அடியார்கள் விளங்கி வச்சதுனால அவங்க நினைச்சாங்க. ஆனா அல்லாஹ் எப்படி தன்னுடைய விஷயத்தில் கூட மூமின்களாக விசுவாசம் கொண்டவர்கள் சந்தேகப்படலாம், ஆனால் யார் ஒருவர் தன்னுடைய கனவில் நபியை தரிசிக்கிறாரோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் கனவுல பார்க்கிறாரோ அவர் ரசூலுல்லாஹ் தான் பார்க்கிறார்.
எப்படிப்பட்ட நிலை அல்லாஹ் ஏற்படுத்திருக்கான். தன்னுடைய விஷயத்துல கூட மக்கள் சந்தேகப்படட்டும், தன்னுடைய நபி ஹபீபாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல துளி அளவு கூட சந்தேகம் வரக்கூடாது. மன் ரஆனி ஃபகத் ரஅல் ஹக், யார் என்னை கனவில் கண்டாரோ அவர் சத்தியத்தை கண்டார், அவர் சத்தியத்தை கண்டார். எப்படிப்பட்ட உயர்வு நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய கண்மணியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறப்பை புகழை உயர்த்திருக்கிறான்ங்கிறத நாம மனசுல நினைச்சு பார்க்கணும். உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மோமின்களும் முஸ்லிம்களும் யாரெல்லாம் கலிமா சொன்னார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன ஒவ்வொருவர்களும் இந்த விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு தன்னுடைய திருத்தூதராகிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்புகளை உயர்த்தி வச்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு அநேகமான மக்கள் என்ன சொல்றாங்க, அவர்கள் ஒரு சாதாரண நபி என்று சொல்றாங்க. அஊது பில்லாஹ் அப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை உயர்த்தினானோ யாரை சிறப்பித்தானோ அவர்களை நாம் சிறப்பிக்க வேண்டியது ஒவ்வொரு மூமின்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் மீதும் அது கட்டாய கடமை. அதனால தான் அல்லாஹ் சொன்னா, ஓ மனிதர்களே, ஓ ஈமான் கொண்டவர்களே, ஓ விசுவாசம் கொண்டவர்களே, நானும் என் மலக்குமார்களும் சதா நேரமும் கண்மணியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்றோம். ஈமான் கொண்ட மக்களே, நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்க சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நபியின் மீது செய்யக்கூடிய அந்த ஒரு இபாதத்தை மக்களுக்கு முன்னால் சொல்லி காட்டி நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு இபாதத்தை செய்ய சொன்னா, அந்த இபாதத்து நிறைந்ததுதான் இந்த உலக பிரசித்தி பெற்ற ஞான புகழ்ச்சியின் தஃப்ராத்தி மஜ்லிஸ். இது ஓதப்படக்கூடிய காலமெல்லாம் மீலாது தான், இது ஓதப்படக்கூடிய இடமெல்லாம் மீலாது ஷரீஃப் மஜ்லிஸ் தான். எல்லா நேரமும் பொதுவாக தக்பீர் எப்ப சொல்லுவோம்? ஈது ஃபித்ர், ஈது அல்ஹா, ரெண்டு பெருநாள் தக்பீர் சொல்லுவோம். ஆனா இந்த ராத்திபு ஓதப்படக்கூடிய நாளெல்லாம் இதுக்குள்ள தக்பீர் இருக்கு. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வஅசீலா. ஓதப்படக்கூடிய நாள், ஓதப்படக்கூடிய நேரம் எப்ப எல்லாம் நீங்க ஓதுறீங்கோ அந்த நேரமெல்லாம் தக்பீர். அப்ப அந்த நேரமெல்லாம் தக்பீர், அந்த நேரமெல்லாம் பெருநாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நினைவு எங்க கூறப்படுதோ அது பெருநாள் தான், அது மீலாது விழா தான், அது சிறப்புக்குரிய நாள் தான். அதனால தான் இன்னைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகமெங்கும் வாழக்கூடிய மூமினான விசுவாசம் கொண்டவர்களுடைய உள்ளத்தில இந்த ராத்திபை குறித்த முஹப்பத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி வச்சிருக்கான். இது இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் வாழக்கூடிய ஒவ்வொரு மோமின்களும் அதை எதிர்பார்க்கிறார்கள். இந்த பொக்கிஷம் எங்களுக்கும் வேண்டும், இந்த பாக்கியம் எங்களுக்கும் வேண்டும் என்று ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை கொண்டு அவருடைய உள்ளத்திலே முஹப்பத்தை ஏற்படுத்தியிருக்கான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாம நாள் வரையில் இஷ்கான இஹ்லாஸான மக்களை கொண்டு இந்த மஜ்லிஸை பலப்படுத்தி உலகமெங்கும் வாழக்கூடிய ஒவ்வொரு மூமின்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அல்லாஹ் தன்னுடைய அருள் மழையை பொழிந்து சகலவிதமான சங்கடங்களை நீக்கி எப்படிப்பட்ட முடியாத காரியங்களாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனாலும் அவருடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினாலும் அவருடைய சொந்த அடியார்கள் நல்லடியார்களால் கபூல் செய்யப்பட்ட இந்த மஜ்லிஸின் பரக்கத்தை கொண்டு எப்படிப்பட்ட ஹலாலான ஹாஜாத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான், அற்புதங்களை நினைத்து தருவான். இந்த கடைசி காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் வெளிப்படுத்தப்பட்ட அற்புதத்தின் அற்புதமாக இந்த மஜ்லிஸை உலகத்தார் மூமின்கள் முஸ்லிம்கள் கண் முன்னால் என்றைக்கும் காட்டி அருள் புரிவார். அதனுடைய ஊழியத்தை இறுதி மூச்சு உள்ளவரை செய்யக்கூடிய வாய்ப்பினை வல்லமை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்து இந்த மஜ்லிஸை கொண்டு நேசம் பாராட்டவும் இந்த மஜ்லிஸை கொண்டு இபாதத்தை கொண்டு மஹப்பத்து பாராட்டக்கூடிய நல்ல மூமின்களாக நல்ல அடியார்களாக அல்லாஹ் என்றைக்கும் நம்மை ஆக்கி அருள் புரிவார். ஷேகுனா பீர் முஹம்மது சாஹிப் குத்துபுல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஞான புகழ்ச்சியிலே என்னென்ன நலவுகளை நன்மைகளை சிறப்புகளை பலன்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவை அத்தனையும் நமக்கு குறைவின்றி தந்தருள்வானாக. என்னென்ன தீங்குகளை விட்டெல்லாம் அப்பா அவர்கள் இந்த உன்னதமான ஞான புகழ்ச்சியில பாதுகாவல் தேடினார்களோ அத்தனை விதமான தீங்குகளில் இருந்து அல்லாஹ் நமக்கு முழுமையான பாதுகாவலை நல்கி நம்முடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நொடி பொழுதும் அல்லாஹ் அழகானதாகவும் மன நிறைவும் சந்தோஷமும் கண் குளிர்ச்சியும் பரக்கத்து பொருந்தியதாகவும் உற்சாகமும் பூரண ஆரோக்கியம் நிறைந்ததாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஹஜ் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஹஜ் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தன் அருமை மகனார் இஸ்மாயிலை இறைவனுக்காக பலியிட துணிந்த
ஹஜ் பெருநாள் அதுவே தியாக திருநாள். ஹஜ் பெருநாள் அதுவே தியாக திருநாள்.
ஹஜ் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் இரவு நபி இப்ராஹிம் உன்னத கனவு கண்டார்கள்.
ஒரு நாள் இரவு நபி இப்ராஹிம் உன்னத கனவு கண்டார்கள். அருமை மகனார் இஸ்மாயிலை அறுத்து பலியிட உணர்ந்தார்கள். ஒரு நாள் இரவு நபி இப்ராஹிம் உன்னத கனவு கண்டார்கள். அருமை மகனார் இஸ்மாயிலை அறுத்து பலியிட உணர்ந்தார்கள். இறைவன் ஆணை இதுவென எண்ணி இதயத்தில் உறுதி கொண்டார்கள். இறைவன் ஆணை இதுவென எண்ணி இதயத்தில் உறுதி கொண்டார்கள். அபிமான மகனை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணம் செய்ய முனைந்தார்கள். இறைவனின் ஆணையை இதயத்தில் ஏற்று இனிதாய் மகனை பலியிட துணிந்த ஹஜ்ஜு பெருநாள்,
அதுவே தியாக திருநாள். ஹஜ்ஜு பெருநாள், அதுவே தியாக திருநாள்.
ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கண்ட கனவை மகனிடம் கூறி கருத்தை அறிந்து கொண்டார்கள். இறைவனுக்காக தன்னுயிர் தரவும் இஸ்மாயில் நபி இசைந்தார்கள். கண்ட கனவை மகனிடம் கூறி கருத்தை அறிந்து கொண்டார்கள். இறைவனுக்காக தன்னுயிர் தரவும் இஸ்மாயில் நபி இசைந்தார்கள். அன்னை ஹாஜிரா இதனை அறிந்து அழுது புலம்பியே துடித்தார்கள். அன்னை ஹாஜிரா இதனை அறிந்து அழுது புலம்பியே துடித்தார்கள். கண்மணி மகனை கட்டி அணைத்து கண்ணீரை மழையாய் பொழிந்தார்கள். குலமகன் தன்னை குர்பானி கொடுக்க கொஞ்சமும் அஞ்சாமல் பலியிட துணிந்த ஹஜ்ஜு
பெருநாள், அதுவே தியாக திருநாள். ஹஜ்ஜு பெருநாள், அதுவே தியாக திருநாள்.
ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். மலைகள் சூழ்ந்த காட்டு பகுதிக்கு மகனை அழைத்து சென்றார்கள். கருங்கல் பாறை அருகே மகனை கனிவுடன் படுக்கச் செய்தார்கள். மலைகள் சூழ்ந்த காட்டு பகுதிக்கு மகனை அழைத்து சென்றார்கள். கருங்கல் பாறை அருகே மகனை கனிவுடன் படுக்கச் செய்தார்கள். கூரான நல்ல கத்தியை கொண்டு குரல் வளையை அறுக்க முனைந்தார்கள்.
கூரான நல்ல கத்தியை கொண்டு குரல்வளையை அறுக்க முனைந்தார்கள். கத்தியும் அறுக்க மறுத்ததினால் கருப்பாறையில் கடுப்பாறையில் கோபத்தில் அடித்தார்கள். பாறை இரண்டாக பிளந்ததுவே கத்தி பாலகனை கொல்ல மறுத்ததினாலே. ஹஜ்ஜு பெருநாள்
அதுவே தியாக திருநாள்.
ஹஜ்ஜு பெருநாள்
அதுவே தியாக திருநாள்.
ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு நபி இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். வானவர் தலைவர் ஜிப்ரீல் வந்து வாழ்த்து கூறி மகிழ்ந்தார்கள். நரபலி நோக்கம் நாயனுக்கில்லை நபியே உணர்வீர் என்றார்கள். வானவர் தலைவீர் ஜிப்ரீல் வந்து வாழ்த்து கூறி மகிழ்ந்தார்கள். நரபலி நோக்கம் நாயனுக்கில்லை நபியே உணர்வீர் என்றார்கள். நல்லது செய்தீர் நன்மையை பெற்றீர் சரித்திரம் வளர வழி செய்தீர். நல்லது செய்தீர் நன்மையை பெற்றீர் சரித்திரம் வளர வழிவகுத்தீர். சொர்க்கம் வளர்த்த ஆட்டை தந்து சோபனம் கூறி சென்றார்கள். ஆட்டை அறுத்து குர்பானி கொடுத்து அகில மக்களுக்கு வழிகாட்ட சொன்ன ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள். ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள். ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இறைவனுக்காக இன்னுயிர் தரவும் இலங்கும் மார்க்கம் இஸ்லாம். இறைவனுக்காக இன்னுயிர் தரவும் இலங்கும் மார்க்கம் இஸ்லாம். இறைவனுக்காக இன்னுயிர் தரவும் இலங்கும் மார்க்கம் இஸ்லாம். சங்கை மிகுந்த குர்பானி கொடுக்கும் சர்வலோக புகழ் இஸ்லாம். சங்கை மிகுந்த குர்பானி கொடுக்கும் சர்வலோக புகழ் இஸ்லாம். அடிப்படை இதுவே ஹஜ்ஜு பெருநாள், பிடிப்புடன் மிளிரும் தியாக திருநாள். ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள். ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள். ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள்.
அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஹஜ்ஜி பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தன் அருமை மகனார் இஸ்மாயிலை இறைவனுக்காக பலியிட துணிந்த ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள். ஹஜ்ஜு பெருநாள் அதுவே தியாக திருநாள்.
மாஷா அல்லாஹ்.